Ayyanathan sir, நான்கு பேர் பேசினதை கேட்டீங்க. தமிழ்நாடு அரசியல் கூட்டணி கணக்குகள் எப்படி இருக்கிறதா நீங்க பார்க்கறீங்க?
ஆமா, இது ரொம்ப ஒரு முக்கியமான தருணத்துல இந்த விவாதம் நடந்துட்டு இருக்குது. நம்ம விவாதம் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்துல வந்துட்டு டெல்லிக்கு நுழைய முற்பட்ட விவசாயிகளை தடுத்து நிறுத்துவதற்காக பல்லாயிரக்கணக்கான கண்ணீர் புகை குண்டுகளை வீசி புகை மண்டலமாகவே இருக்கிறது. தம்பி சூர்யா குறிப்பிட்டது போல ஆங்கில சேனல்கள்ல இப்ப பாத்தீங்கன்னா ஒரே புகை மண்டலமா தான் இருக்குது. இந்த சேனல்ல பார்த்துட்டு தான் நம்ம சேனலுக்கு, தமிழ் சேனலுக்கு நான் வந்தேன். அந்த அளவுக்கு இருக்கு. இதுதான் வரப்போற நாடாளுமன்றத்தினுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. இந்த நாட்டினுடைய ஐம்பத்தி நாலு விழுக்காடு விவசாயிகளினுடைய கோரிக்கை ஏற்கப்படாமல் புறக்கணிக்கப்பட்டு அவருடைய கோரிக்கையை வலியுறுத்த வன்முறையற்ற வழிகளில் அவர் போராட முற்படும் பொழுது இந்த அரசு எவ்வாறு அவர்களை கையாள்கிறது, அன்றும் சரி இன்றும் சரி. அப்ப இதுக்கு தீர்வு காணணும் அப்படின்னு வரும்போதுதான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அலையன்ஸ் இந்த மக்களினுடைய எதிர்பார்ப்புக்கு இணங்க முடிவாகிறது. இப்ப ஏன் பாஜகவை நோக்கி யாரும் போல? அதான் இங்க ரொம்ப முக்கியம். இப்ப தமிழ்நாட்டுல ஏன் பாஜகவை நோக்கி போல? தமிழ்நாட்டு மக்களிடையே பாஜக வந்துட்டு மக்களிடையே வேரூன்றவில்லை, அவருடைய எண்ணங்களில் வேரூன்றவில்லை. இதை நல்லா சொல்லணும் அப்படின்னா, பிரியறதுக்கு முன்னாடியே அவரு முன்னாள் கல்வி அமைச்சராக இருந்த செங்கோட்டையன் பேசினாரு. அந்த ஈரோடு கிழக்கு தேர்தலுக்கு பிறகு, உங்களோடு ஒவ்வொரு முறையும் பாஜகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிடுறதுனால ஒரு ஒரு சட்டப்பேரவை தொகுதிகளிலும் ஐம்பது நாற்பது டு ஐம்பதனாயிரம் சிறுபான்மையினர் ஓட்டுகளை பாஜ அதிமுக இழக்குது. இப்பவும் அதான் நடந்திருக்குது. எனவே உங்க உங்களை சுமக்கிறது எங்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வலியையும் தோல்வியையும் தருகிறதுன்னு சொல்லி அவர் பேசினாரு. அதுதான் அதிமுக தொண்டர்களுடைய எல்லாமே இது. கடைசியா ஒரு முடிவெடுத்தாங்க, வெளியில வந்துட்டாங்க. ஸோ என்டிஏ வித்தவுட் ஏடிஎம்கே இங்க என்ன அந்த என்டிஏ அலையன்ஸ் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஆனா ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு இடத்துல ஜெயிக்கணும்னா கூட தமிழ்நாட்டுல அதற்கான அடிப்படை ஓட்டுகளை வைத்திருக்கக்கூடிய கட்சி திமுகவை தவிர அஇஅதிமுக மட்டும்தான். கலையவர்கள் குறிப்பிட்டதை போல இருபத்தி ஏழு முப்பது விழுக்காடு வாக்குகளை பெற்றுள்ள ஒரு கட்சி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அஇஅதிமுக. அவ்வாறு இருக்க அந்த கட்சியோடு ஒரு ஆறு சதவீதம் ஐந்து சதவீதம் வாக்கு பலம் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்தாலோ அல்லது புதிய தமிழகம் சேர்ந்தாலோ அவர்களோடு தமிழ் மாநில காங்கிரஸ் சேர்ந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு உண்டு. இதை அவர்கள் தேர்ந்து தேர்ந்தெடுப்பார்களா அல்லது பாஜகவோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் அந்த கூட்டணிக்கு போவார்களா? பாஜகவோடு அமமுக இருக்கின்றது, ஓ பன்னீர்செல்வம் இருக்கின்றார், இதெல்லாம் உண்மை. ஆனா வெற்றிக்கான வாய்ப்பு அதுக்கு எங்க இருக்கு? அப்படி வெற்றிக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா இந்நேரம் கூட்டணி எல்லாம் முடிவா இருக்கும். எனவே இதுல இருந்து நம்ம திட்டவட்டமா புரிஞ்சு கொள்ளக்கூடியது ஒரே ஒரு விஷயம் தான். தமிழ்நாட்டில் பாஜகவினுடைய பலம் என்பது மக்களிடையே இல்லை.
அவ்வளவுதான். இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு
அவர் சூர்யா ஒரு கேள்வியை முன் வச்சார் இல்லையா? அதாவது வந்து பாஜக வந்து இல்லைன்னு எதிரி இல்லை, இங்க இங்க களம் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான தேர்தல் களம் தான் அப்படிங்கிறதுனாலும் அதிமுகவோட இருந்த கட்சிகள் கடந்த முறை இந்த கட்சிகள் இந்த முறை ஏன் அதிமுகவோட போறோம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்காம இருக்கிறாங்கன்னு ஒரு கேள்வியை வைக்கிறார். அப்ப எங்க கூடயும் பேசுறாங்கன்னா எங்களுக்கும் அந்த பலத்தை கொடுக்குறாங்கன்னு தானே அர்த்தம் அப்படின்றார். ஒரே கூட்டணிக்குள்ள இந்த வீடு அந்த வீடு எந்த வீட்டுக்கு போறதுன்னு தான் இப்ப அவங்க பிரச்சனைங்கிறாங்க அப்படின்றார்.
இல்லை, இடம் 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 மட்டுமே இல்லை, இடத்தையும் தாண்டி பல்வேறுபட்ட விடயங்கள் எல்லாம் இருக்கின்றது என்பது இப்ப நம்மை போன்ற பத்திரிகையாளர்களுக்கும் தெரியும், தம்பி சூர்யா, அண்ணன் டி கே எஸ் இளங்கோவன் போன்ற எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவு விஷயங்கள் அதுல பேசப்படுகின்றன என்பதெல்லாம் தெரியும். நான் வெற்றி பெறுவதற்கான அடிப்படையை நான் சொல்றேன். இப்போ ஒரு பாமக அஇஅதிமுகவோடு நின்று ஐந்து தொகுதிகளை வென்றது. அஇஅதிமுகவோடு கூட்டணி சேர்ந்து பாஜக நான்கு இடங்களை வென்றது. இப்படிதான் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் நடந்தது. இப்ப மீண்டும் இந்த கட்சிகள் வெல்ல வேண்டும் என்றால் மறுபடியும் அவங்க வர வேண்டிய இடம் அஇஅதிமுக தான். பாஜகவே ஜெயிக்கணும் அப்படின்னோம்னால அதிமுக தான் போயாகணும். ஆனா அவங்க கதையை மூடிட்டாங்க, கதவை மூடிட்டாங்க, இவங்க திறந்து வச்சுட்டாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம். அதனால வெற்றி அப்படின்ற ஒரு இடம் வந்துட்டு இங்க செல்வாக்கு வச்சு வருது, வெறும் வாக்கு வங்கியில செல்வாக்கு. அஇஅதிமுக அப்படின்னோம்னா இவ்வளவு காலம் ஆட்சியில இருந்து இந்த மக்களிடையே அவர்கள் செய்த சமூக நல திட்டங்கள், நிறைவேற்றிய சமூக நல திட்டங்களுக்காக இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையுடன் கூடிய அந்த வாக்கு, அந்த செல்வாக்கில் அவர்கள் இருக்கிறார்கள். அப்படி ஒரு செல்வாக்குள்ள ஒரு வாக்கு சக்தி பாஜகவோட இல்லை, இல்லவே இல்லை.
அவ ஆனா அவங்க வளர்ந்திருக்கிறதா தானே அவங்க சொல்றாங்க.
அதனாலதான் அவங்க வந்து ஜெயிச்ச
அதை நம்ம தேர்தல்
இல்ல, அது சொல்லலாம், அது சொல்லலாம். அஞ்சுல இருந்து ஆறு பர்சன்ட் வளர்றதும் ஒரு வளர்ச்சி தான், நாலுல இருந்து அஞ்சு பர்சன்ட் வளர்றதும் ஒரு வளர்ச்சி தான். உள்ளாட்சி தேர்தலை பொறுத்த வரைக்கும் அஞ்சு புள்ளி ஒன்று ஒரு ஏழு பர்சன்ட் பாஜக பெற்றது, அது வளர்ச்சி தான், மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க மூணு பர்சன்ட், அஞ்சு புள்ளி ஒரு ஏழு பர்சன்ட்ன்றது வளர்ச்சி தான். இப்ப இன்னைக்கு எடுத்தீங்கன்னா அவங்க ஆறோ ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட்டோ இருக்கலாம், வளர்ச்சி தான், அது வேறு. ஆனா ஒரு ஸ்கிப், ஒரு பெரிய அளவிற்கு இப்ப இந்த நாம் தமிழர் கட்சி எகிரி குதிச்சது பாத்தீங்களா, அப்படியே ஆறுல இருந்து ஒன்பது பர்சன்ட்டுக்கு போச்சு இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு ஜம்ப் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு பாஜகவுக்கு கிடைக்காது. இப்ப நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டினுடைய உரிமை, அதற்கெல்லாம் குரல் கொடுக்குது, எனவே அது வருது.
அந்த ஜம்ப் இந்த தடவை இருக்கும் பாருங்க.
அந்த ஜம்ப் இந்த தடவை இருக்குமா?
விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்துட்டு பலமா பாஜகவை எதிர்க்குது, அதனுடைய கொள்கைகளை எதிர்க்குது, கோட்பாடுகளை எதிர்க்கிறது, தமிழர்களுடைய உரிமைக்காகவும் பேசுகிறது, சாதி ஒழிப்புக்காக போராடுகிறது. எனவே அதனுடைய வளர்ச்சி எப்போதும் இருக்கும். பொது தொகுதியில நின்று ஜெயிக்கக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தம்பி சூர்யா சொன்னார், உங்களை பார்த்து நான் சாதி கோச்சிங் அப்படின்னு கேட்டாரு.
தான் கேட்குறாங்க, அதுவும் அர்ஜுன் ரெட்டிக்காக.
நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இப்ப அவருக்கு நான் பதில் சொல்றேன். என்னை பார்த்து இங்கிலீஷ் மீடியா பாக்குறீங்களா கேட்டேன், உங்களுக்கு நான் சொல்றேன். நாலு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க, ரெண்டு பேரும் பொது தொகுதியில. நீங்க ஜெயித்த உள்ளாட்சி எங்கன்னு பாருங்க. விடுதலை சிறுத்தைகள் உள்ளாட்சியில எத்தனை வார்டுல அவங்க வந்துட்டு பொதுல இருந்து ஜெயிச்சிருக்கிறாங்கன்றத பாருங்க.
இதுதான் திருமாவளவனின் வெற்றி, அவருடைய கொள்கைக்கான வெற்றி. நான் அதைத்தான் சொல்ல வர, ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி அப்படின்றது பல்வேறுபட்ட அளவுகோல்கள் இருக்கின்றன. அது எப்படிப்பட்ட அளவுகோலை வைத்துக் கொண்டு அது வளர்கிறது என்பது பொருள். அதை வச்சுதான் நம்ம பார்க்கணும். அந்த அடிப்படையில சொல்றேன், எதிர்காலத்தை நோக்கி ஒரு கூட்டணி இருக்கு அப்படின்னோம்னா திமுக கூட்டணி. அதே இடத்துக்கு அஇஅதிமுக வந்து நிக்குது. நான் பாஜகவை எதிர்க்கிறேன், எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு வந்து நிக்குது. இப்ப இந்த கட்சி கிட்ட ஐம்பது முப்பது பர்சன்ட் ஓட்டு இருக்குது. இந்த முப்பது பர்சன்டோட இவர்களெல்லாம் சேர்ந்தாங்கன்னா புதிய தமிழகம் திரு கிருஷ்ணசாமி அவர்களோ, ஐயா ராமதாசனுடைய பாட்டாளி மக்கள் கட்சியோ, அல்லது த தமிழ் மாநில காங்கிரஸோ சேர்ந்தா அவங்களுக்கும் பலம், அவங்களுடைய பலம் இவங்களோட சேர்த்து முப்பத்தேழு முப்பத்தெட்டு பர்சன்ட் வந்துட்டு மூணு தொகுதியோ நாலு தொகுதியோ கூட ஜெயிக்கலாம். அது வேற விடயம். ஆனா எதையும் செய்யாமல் நாங்கள் வளர்ந்திருக்கின்றோம் என்று சொல்லிவிட்டு நீங்க வந்துட்டு கருத்து கணிப்பை காட்டுறதுன்றது எப்படி? இப்ப கருத்து கணிப்பை பத்தி சுகிதா ஒன்றும் சொல்ல முடியாது, நியூஸ் செவன் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனா ஐயநாதன் கலைஞன் நல்லாவே சொல்ல முடியும். எங்களுக்கு தெரியும் என்ன அப்படின்றது. ஏன்னா எந்த அளவுக்கு ஒரு அரசியல்வாதிகளுக்கு வந்துட்டு இந்த மக்களோட மக்களுடைய எண்ணங்களை பற்றிய உணர்தல் இருக்கிறதோ அந்த உணர்தல் எங்களுக்கும் உண்டு. அந்த உணர்தலின் அடிப்படையில தான் நாங்க பேசுறோம். எனவே நாங்க சொல்றோம், அப்படி கருத்து கணிப்பை வச்சு நீங்க பண்றது ஒரு இமேஜ் பில்டப். இப்போ முன்னூத்தி எழுபது தொகுதி ஒரு இமேஜ் பில்டப், அவ்வளவுதான். ஆனா அதுக்கான அடிப்படை வேற. நீங்க பத்தொன்பது பர்சன்ட் ஒரு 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 விஷயத்த சொல்லிடுறேன் சுகிதா, ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் சுகிதா.
சரி, ரெண்டு பக்கமும் பேசக்கூடிய கட்சிகள் எங்க பேட்ச் ஒர்க் ஆகுவாங்கன்னு பாக்குறீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாலு அவர்கள் அமைத்த கூட்டணியில விஜயகாந்த் இருந்தாரு, எல்லாரும் இருந்தாங்க. பத்தொன்பது பர்சன்ட் எழுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளை பெற்றது அந்த கூட்டணி. அது முடிஞ்சிட்ட உடனே பாஜகவினுடைய இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் அவர்கள் சொன்னார்கள், ஐம்பத்தி நான்கு வாக்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் எங்களுடைய கூட்டணி முன்னிலையில் இருக்கிறது. ஆனா அது ரெண்டாயிரத்தி பதினாறுல நிகழ்ந்ததா? ஏன் அப்புறம் அந்த கூட்டணி விலகி கடைசியில அவங்க வந்துட்டு வேற ஒரு மக்கள் நல கூட்டணிக்கு போயிட்டாங்க, பாஜகவை தவிர்த்துட்டாங்க. அப்ப அந்த ஸ்ட்ரென்த் என்ன ஆச்சு உங்களுக்கு? எனவே நீங்க இந்த மக்களுக்காக உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு நீங்க செஞ்சீங்கன்னா தான், நீங்க நாலு மாவட்டங்கள்ல அவ்வளவு பெரிய வெள்ளம் போயிட்டு இருக்கு, ஆனா நான் அது பேரிடர்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாக்கு வங்கியே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க நிர்மலா சீதாராமன். அதை திரு அண்ணாமலை சொல்லல, அண்ணா பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லல, இல்ல ஹெச் ராஜா சொல்லல, ஏன் நம்ம தம்பி சூர்யா கூட சொல்ல மாட்டாரு அது பேரிடர் இல்லைன்ட்டு. நிர்மலா சீதாராமன் வந்தாங்க, உடைச்சாங்க, போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்க நீங்க ஓட்டு வாங்குறது அந்த நாலு மாவட்டங்கள்ல?
இப்ப இந்த கூட்டணி அதிமுக பாஜகவோட பேசி கொண்டு இருக்கக்கூடிய கட்சிகள் ஃபைனலைஸ் ஆவா, யாரோட ஃபைனலைஸ் ஆவாங்க, அது என்ன மாதிரி ரிசல்ட்டா வரும்னு பார்க்குறீங்க?
அப்ப நீங்க என்ன இருக்குன்னா, ஒன்னே ஒண்ணுதான், மீண்டும் பாஜக தான் வரும், நம்மளுக்கான அனுகூலம் அதன் மூலமா இருக்குன்னு நினைக்கக்கூடிய கட்சி அது எதுவாயினும் அவர்கள் பாஜகவோடு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வென்று நமக்கும் ரெப்ரசன்டேட்டிவான நாடாளுமன்றத்தில் என்று நினைத்தால் அது எந்த கட்சியாயினும் அது சேரக்கூடிய இடம் அஇஅதிமுக கூட்டணியாக தான் இருக்கும். இதுல மாற்று
திமுக திமுக கூட்டணியில இனி போர்டு இல்லைன்னு இல்லைன்றீங்களாங்க?
இல்லைங்க. திமுக கூட்டணியை பத்தி கிட்டத்தட்ட அவங்க கமல்ஹாசனுக்கு ஒரு இடம் ஒதுக்கி வச்சுட்டு அதோட அவங்க மூடிடுவாங்க. அவங்களுக்கு ஒன்றும் தேவை இல்லை, அவங்களுக்கு ஒண்ணுமே தேவை இல்லை திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்க எடுத்து வைக்கிறாங்க இல்லையா ஒரு ஸ்டாண்டு, பிரதமர் பிரதமர் இல்லை யார் பிரதமர் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டு தம்பி சூர்யா சொன்னதை போல பாஜக அதை முன்னிறுத்தலாம், அது வேறு விடயம். அதை டி கே எஸ் இளங்கோவன் சொன்னதை போல அடுத்த இந்த ஆட்சிக்கான மாற்று தேவையா என்று மக்கள் நிற்கும் போது பிரதமர் அல்ல முக்கியத்துவம் அப்படின்றது எத்தனையோ தேர்தல் அது நிரூபிக்கப்பட்டு விட்டது. அதனால அது ஒன்றும் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த ஆட்சி இருக்கணுமா போகணுமா அப்படின்றதுதான் இந்த நாடு சொல்லக்கூடிய நிலைப்பாடு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளர்களும் முன்னிற்கக்கூடிய சிந்தனை ரீதியிலான ஒரு விடயம். அதுதான் நான் சொல்ல வரேன். இப்ப நீங்க தமிழ்நாடுன்னு நம்ம தமிழ்நாட்டுல நின்று பேசுறதுனால இந்த இடத்துல இந்த மக்களினுடைய சிந்தனையை ஆக்கிரமிக்கக்கூடிய அளவிற்கு மோடி அரசு செய்தது என்ன அப்படின்றத ரொம்ப காலமா விவாதத்துல போயிட்டு இருக்குது. நாங்க ஐந்தாண்டு காலத்துல ஆறு லட்சத்து அறுநூத்தி முப்பத்தி ஏழு கோடியை கொடுத்தோம், ஆனா பெற்றது வெறும் ஒரு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி தான் அப்படின்னு சொல்லி பலமான ஒரு வாதத்தை எடு ஒரு வாதத்தை எடுத்து வைத்து அவரு பேசுற போது திமுக நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் பேசும்போது பதிலா வந்த விடயம் தான் இது. ஆனா மீதி இருக்கக்கூடிய நாலரை லட்சம் நான் உங்களுக்கு தான் செலவு பண்ணேன் அப்படின்ட்டு அங்க சொல்லல நிர்மலா சீதாராமன், கவனிங்க நீங்க. ஆனா இங்க வந்து மோடி என்ன சொல்றாரு, நீங்க கொடுத்ததை விட ஒன்றரை மடங்கு அதிகமா செலவு பண்ணோம். இப்ப இந்த பிரச்சனை இங்க பேசப்படுமா இல்லையா? மக்கள் மனதை தொடணுங்க. எவ்வளவோ பேரிடர் வந்துருச்சு, நீங்க வேற எதுவுமே செய்ய வேணாம். பேரிடர் அப்ப அந்த மக்களினுடைய அந்த துயரை துடைக்க என்ன செய்தீர்கள்?